இப்போ அவல் பாயாசம் செய்ய போகிறோம். இப்போ அவல் பாயாசத்துக்கு கொஞ்சம் நெய் கடாயில் விட்டுட்டு இந்த முந்திரி, திராட்சை, காஞ்ச திராட்சை ரெண்டுத்தையும் நல்லா வறுத்துக்கணும். அந்த மீதி இருக்கிற நெய்யில் நம்ம வந்து அவலையும் போட்டு வறுத்துக்கணும். ஒரு கப்பு அவல் ஒரு கப்பு அவலை எடுத்து அதில் போட்டு வறுத்துக்கணும். ஸ்டவ் வந்து நல்லா சிம்மில் வச்சிடணும். வச்சுட்டு ஒரு கப் அவல் போட்டு சிம்மில் வச்சுட்டு நிதானமாக வறுத்துக்கணும். கட்டு இப்போ வறுத்தாச்சு, அதுதான் அதை எடுத்துக்க வேண்டியது தான். எடுத்து ஒரு இப்போ வதக்கி நம்ம வறுத்து வச்சோம் இல்லையா, அந்த அவலை வந்து இப்போ நம்ம போட்டுக்கணும். நெய்யில் வறுத்த அவலை போட்டு அது நல்லா கொதிக்கட்டும்னு பார்க்கணும். அவல் அது வந்து லேசான அவல் தான், அது சீக்கிரமாக வெந்துடும். அதுக்காக டைம் நிறைய தேவையில்லை. அவலை போட்டு கொஞ்சம் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வேக வைக்கணும். வந்து கரையணும் இல்லையா, வெல்லம் எடுத்துக்கிட்டேன், சர்க்கரை போடலை, உடம்புக்கு நல்லதில்லை. அதனால் வெல்லம் போட்டு அந்த இதில் ஒரு கப்பு ஃபுல்லாக அவல் எடுத்தோம் இல்லையா, அதே மாதிரி ஒரு முக்கால் கப்பு வெல்லம் எடுத்துகிட்டு அது கரையிற வரைக்கும் பார்த்துட்டு கரைச்சி கரைஞ்ச பிறகு அதை வடிகட்டிட்டு அதில் இந்த பால் இதில் விட வேண்டியது தான். வடிகட்டிக்கணும். வெந்துடுத்து. இப்போ இப்போ வந்து இதில் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இருந்தால் போதும். இதில் வந்து நம்ம வந்து ஏலக்காவும் ஏலக்காவை நல்லா நுணுக்கிட்டு போட்டுக்கணும். ஒரு பிஞ்சு உப்பும் போட்டுக்கணும். ஒரு பிஞ்சு உப்பு போட்டுக்கணும், அது ஒரு டேஸ்ட்டுக்காக. அவ்வளோதான். இதில் இப்போ திராட்சை, முந்திரி முந்திரி வந்து அதிகமாக எங்கிட்ட இல்லை, இருந்த வரைக்கும் ரெண்டு மூணு முந்திரி தான் இருக்குது. திராட்சை மட்டும் கொஞ்சம் அதிகமாக வச்சேன். உங்களுக்கு வேணும்னா பாதாம் எது வேணால் பிஸ்தா எது வேணாலும் போட்டுக்கலாம். எங்ககிட்ட இருக்கிறது இதான், இது வரைக்கும் நாங்கள் போட்டோம். இப்போ வந்து அவல் பாயாசம் ரெடியாக இருக்குது. இதை நல்லா சூப்பராக இருக்குது, சாப்பிட்டு பார்க்கறதுக்கு சுவையாக இருக்குது. இப்போது நீங்களும் சாப்பிட வாங்க. என்னோடய இப்போ வந்து ஸ்டவ்வை நிறுத்திடுறேன். அவல் பாயாசம் ரெடி. இது ரொம்ப ஈஸியாக செய்யலாம். ஃபைவ் மினிட்ஸே இதுக்கு போதும்.